ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய நாக சதுர்த்தி கருட பஞ்சமி எந்த நாளில் வருகிறது, நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமியை எப்படி நம் வீட்டில் எளிமையா கொண்டாடுவது, முறையான வழிபாடு எப்படி செய்வது, அதன் பலன்களை பற்றி பார்க்கலாம். ஆடி மாதத்தில் வரும் சதுர்த்தி திதி நாக சதுர்த்தி என்றும், அதன் பிறகு வரும் பஞ்சமி திதி கருட பஞ்சமி என்று விசேஷமாக பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்றைய நாளில் நாகருக்கு விசேஷமான பூஜைகளும் புனஸ்காரங்களும் செய்வது வழக்கம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும், நீண்ட நாள் தடைப்பட்டு கொண்டிருக்கும் புத்திர பேறு பெறவும், திருமண தடை நீங்கவும், குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கவும், நாகதோஷம், கால சர்ப்பதோஷம் இந்த தோஷங்கள் விலகவும் இந்த பூஜை முறையை தவறாமல் கடைபிடிப்பார்கள். நாக சதுர்த்தி என்பது பாம்பு கடித்து இறந்தவரை கூட உயிர் பிழைக்க செய்யக்கூடிய அற்புதமான பலன்களை தரக்கூடிய விரத முறையாகும். கருடனை நோக்கி இவ்விரதம் இருந்து உயிர் பிச்சை கேட்க இறந்தவர் மீண்டும் எழுந்து விடுவார் என்பது நம்பிக்கை. ஆயுள் குறைவாக உள்ளவர்கள், நாகதோஷத்தால் அவதிப்படுபவர்கள், சர்ப்ப தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் செய்ய வேண்டிய அற்புதமான எளிய பரிகாரம். இந்த நாளில் ஒரு டம்ளர் பால் வைத்து நாகருக்கு வழிபாடு செய்ய தலைமுறை தலைமுறையாக இருக்கும் பாவங்கள் கூட நீங்குவதாக ஐதீகம் உண்டு. நாக சதுர்த்தி நாளாகிய ஆகஸ்ட் 8ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. நாகதோஷம் இருப்பவர்கள் இந்த நாளில் ராகு கால வேளையில் வியாழக்கிழமை மதியம் 1:30 முதல் 3 மணி வரைக்கும் வழிபாடு செய்யலாம். வீட்டில் நாகர் படம் வைத்திருந்தால் அதற்கு புஷ்பத்தால் அலங்காரம் செய்து கொள்ளலாம். அல்லது கருமாரியம்மன் படம் இருந்தாலும் அந்த அம்மன் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூக்கள் சூடி காய்ச்சாத பால் வைத்து தோஷங்கள் நீங்க மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். நாகருடைய மந்திரங்கள் தீர்ந்தால் மந்திரத்தை உச்சரிக்கலாம். மந்திரங்கள் சொல்லும் போது ராகு கேது தோஷம், நாக தோஷம், கால சர்ப்பதோஷம், சர்ப்பதோஷம் ஆகிய எவ்வகையான தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த தோஷத்தால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் சுபகாரிய தடைகள் தொடர்ந்து சந்தித்து கொண்டே வருவார்கள். எனவே இந்த தடைகள் நீங்க எளிமையான நாகர் கோவிலுக்கு சென்று அங்குள்ள புற்றுக்கு பால் ஊற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்து விட்டு வரலாம். அல்லது கோவிலில் இருக்கக்கூடிய கருங்கல்லால் ஆன நாகர் சிலை பிரதிஷ்டை செய்து வைத்திருப்பார்கள். அந்த நாகர் சிலைக்கு பால் ஊற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்து வரலாம். இந்த வழிபாட்டை நாகதோஷம் உள்ளவர்கள் செய்து வந்தால் அவர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் விலகும். நாகதோஷம் உள்ளவர்கள் கோவிலில் இருக்கக்கூடிய ஆதிசேஷனை வணங்கி வரலாம். ஆதிசேஷனுக்கு விளக்கேற்றி அவருடைய மந்திரங்கள் தெரிந்தால் மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்து வந்தாலும் தோஷங்கள் விலகும். முக்கியமாக நாக சதுர்த்தி அன்று புற்று கோவிலுக்கு போய் புற்றுக்கு பால் ஊற்றி அங்கு இருக்கக்கூடிய புற்று மண்ணை எடுத்து நெத்தியில் வைக்க வேண்டும். சகோதரர்கள் ஒற்றுமைக்கு சகோதரர்களுக்கு வலது காதில் அந்த புற்று மண்ணை வைப்பார்கள். அப்படி வைத்தால் அவர்கள் எப்பவும் நம்முடன் ஒற்றுமையாக இருப்பார்கள் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. கருட பஞ்சமி அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை 9ஆம் தேதி வருகிறது. கருட பஞ்சமி நாளை கருட பகவானுக்குரிய வழிபாட்டை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் செய்யலாம். அல்லது காலை 9 மணி முதல் 10:30க்குள் செய்து முடித்துவிட வேண்டும். அல்லது மாலை நேரத்தில் வழிபாடு செய்யலாம். கருட பஞ்சமி அன்று கருடனை நோக்கி விரதம் இருக்க வேண்டும். காலையில் எழுந்து நீராடி வீட்டில் கருடனுடன் கூடிய மகாவிஷ்ணு படம் வைத்திருந்தால் அவற்றை வைத்து துளசி தீர்த்தம், காய்ச்சாத பசும்பால், எலும்புச்சம்பழ சாதம் நெய்வேத்தியங்கள் படைத்து கருடனுடைய மந்திரங்கள் தெரிந்தால் அந்த மந்திரத்தை 27 முறை உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்லி வந்தாலே சகல சௌபாகியங்களும் பெறலாம். பிரிந்த தம்பதிகள் ஒன்றாக இணைவார்கள். மேலும் குடும்பத்தில் இருக்கும் சண்டை சச்சரவுகள் அனைத்தும் நீங்கும். பகைவர் தொல்லை ஒழியும், யமபயம் நீங்கும், வருமானம் உயரும், புத்திர பேறு உண்டாகும். வீட்டில் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்குள்ள கருட பகவானுக்கு துளசி மாலை சாற்றி 2 நெய் தீபங்கள் ஏற்றி உங்கள் பெயர் சொல்லி அர்ச்சனை செய்து வரலாம். இந்த நாளில் எவர் ஒருவர் கருடனை வானில் தரிசிக்கிறார்களோ அவர்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் பெறுவார்கள். கருட பஞ்சமி அன்று உடன் பிறந்த சகோதரர்களின் நலனுக்காகவும் அதிர்ஷ்டம் கொண்ட பிள்ளைகளை பெறவும் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். பெரிய பெரிய ஆலயங்கள்ல இந்த நாள்ல அதிகாலை பூஜையில் கருட ஹோமத்துடன் திருமஞ்சனமும் இரவில் கருட வாகனத்தில் பெருமாள் புறப்பாடு நடைபெறும். அப்போது பெருமாளோடு கருடாழ்வாரையும் தரிசிப்பது வைகுந்த பதவியை அளிக்கும் என்பார்கள். இந்த நாளில் கருட மந்திரம் மற்றும் கருட பகவான் துதி பாடல்களை படிக்கும் அன்பர்களுக்கு உண்மையில் கருடாழ்வார் தான் தாங்கியிருக்கும் அமிர்தத்திலிருந்து சிறிது வழங்குவார் என்பது பெரியோர்கள் நம்பிக்கை. ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் பெண்கள் தான் அந்த வீட்டின் சக்தி. வீட்டு வழிபாடுகள் தொடங்கி சகல வேலைகளும் இல்லாமல் முடிவடையாது.
பெண்களுக்கு சகல சக்திகளையும் கொடுக்கக்கூடிய நாள் தான் கருட பஞ்சமி. இந்த திருநாளை நாகப்பஞ்சமி என்று சிலர் அழைப்பார்கள். இந்த நாளில் கருடனை வழிபடுவதுடன் நாக வழிபாடும் செய்து வணங்குவதால் இரட்டிப்பு நன்மைகள் கிடைக்கும். கருட பகவானுடைய மந்திரங்கள் தெரிந்தால் சொல்லலாம், அல்லது ஓம் கருடாய நம, ஓம் நாகராஜாய நம என்று சொல்லி வழிபாடு செய்யலாம். இந்த மந்திரத்தை 108 முறை அல்லது 27 முறை சொல்லி வரலாம். கருட பஞ்சமி என்று பெண்கள் கருட பகவானை வழிபாடு செய்து வந்தால் அவர்கள் வீடு எப்பவும் சுபிட்சமாக இருக்கும், எதிரிகள் தொல்லையே இருக்காது, சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். எவர் ஒருவர் வீட்டில் கருட பகவானின் திருவுருவம் வழிபாடு உள்ள இடத்தில் வெற்றியே உண்டாகும் என்பது ஸ்ரீமன் நாராயணன் திருவாக்காகும். ஆடி மாதத்தில் அமாவாசைக்கு பின் வரும் பஞ்சமி திதி நாள் கருட பஞ்சமி என்று போற்றப்படுகிறது. இது கருடாழ்வாரின் பிறவி திருநாள் என்றும், கருடனின் தாயான வினதையை காக்க இந்திரலோகத்திலிருந்து அமிர்தத்தை கருடன் கொண்டு வந்த நாளே கருட பஞ்சமி என்று கூறப்படுகிறது. ஆகஸ்ட் 9ஆம் தேதி கருட பஞ்சமி என்று வாராகி அம்மனையும் வழிபாடு செய்யலாம். வாராகி அம்மனுக்கு பிடித்தமான கிழங்கு வகைகள், பானக்கம், நீர் மோர், வாழை இலையில் பச்சரிசி போட்டு தேங்காய் தீபம் ஏற்றலாம். நம் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த நாள். வாராகி அம்மனை நினைத்து வீட்டிலும் வழிபாடு செய்யலாம். அப்படி வீட்டில் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வாராகி அம்மன் இருக்க ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வரலாம். அனைவரும் நம்ம ஆன்மீக டிவைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.